வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சியுடைய பலன்களின் தொடர்ச்சியாக தனுசு ராசிக்கு பலன்களை பார்க்கலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்பொழுது நடக்க இருக்கிறது அப்படின்னு பார்த்தால், திருக்கணித அடிப்படையில் நம்ம பார்த்து கொள்ள பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி அடைய இருக்கிறது. எந்த வீட்டிலிருந்து எந்த வீட்டிற்கு ராகு கேது மாறுகிறார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, மீன ராசியில் கடந்த ஒன்றரை ஆண்டுகள் இருந்த ராகு கிரகம் ரிவர்ஸ் ஆர்டரில் கும்பராசிக்கு மாறக்கூடிய நிலை இருக்கிறது. கேது கிரகம் கன்னியிலிருந்து ரிவர்ஸாக சிம்மத்திற்கு மாறப்போகிறார். இந்த ராகு கேது கிரகங்களை பொறுத்தவரை நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம், இயற்கையான ஒரு அசுப கிரகங்கள் வெட்டுப்புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய வெட்டுப்புள்ளியாகவும் சந்திரனுடைய வெட்டுப்புள்ளியாகவும் சொல்லக்கூடிய நிலை, ஒரு நிழல் கிரகங்கள், ஒரு வக்கர கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், இப்படி பலவிதமான ஒரு உருவகப்படுத்தி தொடர்பு படுத்தி இந்த நிலையை சொல்லக்கூடிய ஒரு ஒரு வழக்கம் நீண்ட காலமாக ஜோதிடத்தில் பல்வேறு வகையில் இருக்கிறது. இது எல்லாமே ஒரே விஷயத்தை தான் குறிக்கும். இவை என்ன பண்ணும் அப்படிங்கிறது நமக்கு கான்செப்சுவலாக புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இப்பொழுது தனிப்பட்ட ராசிகளுக்கு விளக்கமாக பார்த்து கொண்டிருக்கும் பொழுது தனுசு ராசிக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. தனுசு ராசிக்கு கடந்த காலத்தில் இதுவரை இருந்த நிலை, நான்காம் வீட்டில் ராகு கிரகம் இருந்தார், மூன்றாம் வீடாகிய கும்பத்தில் சனி கிரகம் இருந்தார். இது இவங்களுக்கு ஒரு பெரிய தொல்லையை கொடுத்து கொண்டிருந்ததுன்னே சொல்லலாம். தனுசு ராசிக்கு என்னுடைய க்ளோஸான ஒரு அப்சர்வேஷன் படி பார்த்தீங்கன்னா, ஏழரை சனி கடந்த ஒரு எட்டு வருடங்களாகவே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்து விட்டது. இந்த ராகு கேதுவுடைய பிளேஸ்மெண்ட் ஐந்தில் மேஷத்தில் இருந்த பொழுதும் ஒரு பெரிய குழப்பமான நிலை. ஒன்றரை பிளஸ் ஒன்றரை மூன்று ஆண்டுகளாக ஐந்தில் இருந்து ரிவர்ஸாக நான்கில் வந்து அமர்ந்த பொழுது சுகபோகமான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரிஜினலான பலன். ஆனால் அந்த நான்கிற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் வீடும் பலமாக தன்னுடைய வீட்டிலேயே கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனியாக இருந்தது. இவர்களுக்கு நான்காம் வீட்டு பலன்கள் எல்லாமே பிரேக் அப்படிங்கிற ஒரு நிலை போன்ற தடுத்த நிலையாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த புறம் பார்த்தீங்கன்னா பத்தாம் வீடாகிய தொழில் ஸ்தானத்தில் கன்னியில் அமர்ந்த கேது கிரகம் இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு தொழில் ரீதியிலாக உத்தியோக ரீதியிலாக மிகப்பெரிய குழப்பம். கேது ராகு அமர்ந்த வீட்டிலிருந்து திரிகோண வீடுகளை கண்ட்ரோல் செய்வது ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு நிலை. இவர் பத்தில் இருந்த கேது கிரகம் திரிகோணமாக ரிஷப ராசியை தொடர்பு கொண்டது. இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு ஆறாம் வீடு ஓரளவிற்கு அவங்களுக்கு ஒரு உத்தியோக முன்னேற்றத்தை கடந்த ஒரு ஆண்டு கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கிலிருந்து இவங்க ஓரளவிற்கு ஒரு வருமானம் அப்படிங்கிறதை அடைந்திருப்பார்கள். ஆனால் ராகுவினால் கிடைக்கப்ப அந்த ஒரு பிளேஸ்மெண்ட் ஆகிய மீனத்தில் இருந்த ராகு, நான்கில் இருந்த ராகு பெரிய நன்மைகளை செய்யவில்லை அப்படிங்கிறதை நான் சொல்ல நினைக்கிறேன். எப்பொழுதுமே கடந்த காலத்தில் இருந்த நிலையோடு தான் தொடர்பு படுத்தி அடுத்து வரக்கூடிய பலன் நமக்கு ஒரு தொடர்ச்சியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. ஒரு யோகமான ஒரு கிரக நிலை மாற்றம் வருகிறது அப்படின்னா, இதற்கு முன்னர் நம்ம ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் தான் கையில் இருக்கிறது ஒரு ஜாதகருக்கு அப்படின்னா அவர் ஒரு பெரிய கோடீஸ்வரனாக மாற முடியாது. சில ஆயிரங்களையும் இல்லை ஒரு சில லட்சங்களை மட்டும்தான் அடைய முடியும். ஆல்ரெடி ஒரு கோடியை தொடக்கூடிய நிலையில் இருக்கிறவர்களுக்கு ஒரு யோக திசை வந்தால் அவர்கள் எளிதில் ஒரு கோடி பல கோடிகளை எட்டி பிடிக்க முடியும். ஸோ இந்த கான்செப்ட் நமக்கு இயற்கையாக எல்லோருக்கும் தெரியும். இதற்காகத்தான் நம்ம பழைய காலத்தில் இவங்களுக்கு கடந்த காலங்களில் நடந்த கிரகநிலையுடைய முக்கியமாக இப்பொழுது பார்க்கக்கூடிய இந்த ராகு கேதுவினால் உள்ள அமைப்பு எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லிக்கொண்டே வருகிறோம். ஸோ இதெல்லாம் முடிந்து விட்டது. நான்காம் வீட்டில் உள்ள ராகு மறுபடியும் மாறக்கூடிய நிலை வந்து இருக்கிறது. மூன்றாம் வீடாகிய கும்பத்தில் ராகு வந்து அமரப்போகிறார். நான்காம் வீட்டில் சனி வந்து அமரப்போகிறார். இது ஓரளவிற்கு இவங்களுக்கு நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். ஏனென்றால் ராகு கேதுவை நம்பி பலனில்லை. குரு கிரகம் ரொம்ப சிறப்பாக இவர்களுக்கு எப்பொழுதுமே இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம். இவங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு கிரகம் காலச்சக்கரத்தின் பாக்யாதிபதியான குரு, இதுவே இவர்களுடைய வீடாக வருகிறது. இவர்கள்தான் குருவாக இருந்து எல்லோருக்கும் ஒரு நல்ல வழி காட்டுகிறார்கள். இவர்களுக்கே எப்பொழுது யார் நல்ல வழி காட்டுவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுபோல இவர்கள்தான் குரு. இவர்கள் தனக்குத்தானே நன்மைகளை முயற்சி செய்து பலன்களை அடையக்கூடிய காலம் இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் இந்த ராகு கேது மே பதினெட்டு மாறக்கூடிய அந்த அந்த ஒரு காலகட்டத்திற்கு நான்கு நாட்களுக்கு முன்னராக மே பதினான்கு குரு கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு மாறி தனுசு ராசி நண்பர்களுக்கு தன்னுடைய வீட்டை குரு தானே பார்க்க போகிறார். ஸோ ஒரு பல காலமாக கிடைக்காத ஒரு நன்மை அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு நல்ல பலன்கள் மூன்றாம் வீட்டில் வந்து அமரக்கூடிய ராகுவையும் இந்த குரு கிரகம் தன்னுடைய சிறப்பு பார்வையாகிய ஒன்பதாம் பார்வையால் பார்க்க போகிறார். தனுசு ராசியையும் பார்க்க போகிறார். தனுசு ராசிக்கு பதினொன்றாம் வீடு ஆசைகள், அபிலாஷைகள், நீண்ட நாள் விருப்பங்கள், நினைத்த காரியங்களை ஜெயிக்கக்கூடிய உபஜயஸ்தானமாகிய பதினொன்றாம் வீட்டை பார்க்க போகிறார். அது ஆறாம் வீட்டிற்கு ஆறாம் வீடு. ஸோ இதோடைய பலன்கள் எல்லாம் என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க இருக்கிறது அப்படிங்கிறதை நம்ம இப்பொழுது பார்க்கலாம். முக்கியமாக ராகு கிரகம் மூன்றாம் வீட்டில் வந்து அமர்வது என்னை பொறுத்தவரை ஒரு பெரிய தன யோகம் அப்படின்னே சொல்லலாம். இது பொருளாதார ரீதியில் மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். தனஸ்தானத்திற்கு தனஸ்தானமாக மூன்றாம் வீட்டில் கும்பத்தில் சனியுடைய வீட்டில் நட்பு பெறக்கூடிய, சனியோடு நட்பாக இருக்கக்கூடிய அந்த ராகுவிற்கு ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த குருவிடு குருவினுடைய பிளேஸ்மெண்ட்டும் ராகுவை பார்க்கக்கூடிய நிலை, ராகுவை குரு கண்காணித்து கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் இல்லாத ஒரு நல்ல ராகு பெயர்ச்சி அப்படின்னே சொல்லலாம்.
ராகுவுடைய திரிகோண இணைவுகள் அப்படிங்கிறது சற்று புத்திஸ்தானத்திற்கு ஒரு எச்சரிக்கை. நீங்க ஒரு இல்லீகலான விஷயங்கள் எதுவும் செய்யாமல் இருந்து விட்டாலே போதுமான நிலை. ஒரு பேராசைப்படாமல் இருக்கக்கூடிய நிலையாக இருப்பது ரொம்ப சால சிறந்ததாக இருக்கும். ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு நேர்மைக்கு புறம்பான ஒரு எந்த விஷயத்திலும் ஈடுபடாமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தில் கட்டுப்பாடாக இருந்தால் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய வளர்ச்சி, ரொம்ப அற்புதமான வளர்ச்சியை இந்த குரு ராகு இணைவு அற்புதமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனியின் பலன்களை கூட இந்த ராகுவினுடைய பிளேஸ்மெண்ட் உங்களுக்கு பெரிய அளவிற்கு தடுக்கும். கடந்த காலத்தில் ராகுவினுடைய யோகத்தை தடுத்த சனியாக இருந்த நிலை மாறி இப்பொழுது ராகுவினுடைய பிரச்சனைகளை பெரிய அளவிற்கு கொடுக்க விடாமல் சனி வந்து பாசிட்டிவாக ஃபார்வர்டாக நகர்ந்திருப்பது அர்த்தாஷ்டமமாக இருந்தாலும் பெரிய பிரச்சனைகளை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்திற்கு சிறப்புன்னு நம்ம முதல்ல சொல்லிட்டோம். மேலும் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நமக்கு இனிமே வாழ்வில் என்ன பெரிய மாற்றம் வரப்போகிறது அப்படிங்கிற விரக்தியான மனநிலையில் இருந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு பெரிய அளவிற்கு மனதில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முக்கியமாக இது பொருளாதாரத்தில் உள்ள வளர்ச்சியினால் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அடுத்ததாக ராகு கிரகம் திரிகோணமாக இணைவது இந்த குருவுடைய வீட்டோடு இணைவதனால் திருமணத்திற்கான விஷயங்கள் அதிக நண்பர்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான பலன்களை கொடுக்கும். திருமணம் நடக்கக்கூடிய வயதில் உள்ளவர்களுக்கு ரொம்ப பிரமாதமாக முயற்சிகளுக்கு எல்லாமே நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகளால் உங்களுக்கு வரன் அமைந்து கூடி வரக்கூடிய நல்ல காலம். மறுமணம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கும் இது ரொம்ப நல்ல பாசிட்டிவான பலன்களை இந்த குருவினுடைய பார்வை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிரமாதமான நல்ல நிலை, பொருளாதாரத்தில் ஏற்றம், திருமணம், மறுமணம் அண்ட் தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் ரொம்ப நல்ல பலன்களை ராகுவினால் அடையக்கூடிய நிலை தனுசு ராசிக்கு இருக்கிறது. ராகுவினுடைய மற்றொரு புறம் இருக்கக்கூடிய திரிகோண இணைவு பதினொன்றாம் வீடு. ஸோ பேராசை படாமல் இருப்பது ரொம்ப முக்கியமான நிலை. நேர்மையாக நீங்க உங்க ஜாப்ல இருக்கீங்க, உங்க பிஸ்னஸ் பண்றீங்க, ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுடைய புது முயற்சிகளை நீங்க முதலீடுகளை போட்டு இன்வெஸ்ட் பண்ணி ரொம்ப கடினமாக உழைக்கக்கூடிய நண்பர்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை. ஒரு ஷார்ட்கட்ல பணம் சம்பாதிக்க நினைப்ப நினைப்பது இல்லைன்னா ஒரு பிறரை தேவையில்லாமல் ஏமாற்ற சில மனதில் திட்டங்கள் இருக்கக்கூடியவர்கள், இது போன்ற நிலையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது. மூன்றாம் வீட்டு ராகு வந்து ஒரு தேவையில்லாத ஊக்கத்தை கொடுத்து பெரிய அளவிற்கு சறுக்கலை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. நேர்மைக்கு புறம்பான எந்த விஷயங்களையும் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். உங்களுக்கு இயல்பாகவே அதி அற்புதமான யோகத்தையும் ஒரு நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடிய நல்ல ரா ராகுவாக இருக்கிறார். ஸோ இப்பொழுது ராகு செல்லக்கூடிய நட்சத்திர சாரம் பார்க்கும் பொழுது அந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அந்த டிசெண்டிங் ஆர்டரில் முதலில் இருக்கக்கூடிய குருவினுடைய நட்சத்திரம் மிகப்பெரிய மேன்மை, உங்களுக்கு சுகஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய நிலை. திருமணத்திற்கு உடையவர்களுக்கு திருமணம் நடக்கும். நீண்ட நாள் வீடு வாகனங்கள் வாங்காமல் இருக்கக்கூடிய இது நமக்கு மட்டும் இது அமையலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்க நினைத்தது போல வீடு வாகனங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நல்ல நிலையாக இந்த நான்காம் வீட்டினுடைய ஆக்டிவேஷனை இந்த பூரட்டாதியில் ராகு செல்லும் பொழுது நண்பர்களுக்கு கொடுப்பார். அதன் பிறகு ராகு தன்னுடைய சுயசாரமாகிய சதயத்தில் செல்லும் பொழுது இது ஒரு பாசிட்டிவான விஷயங்களாக செய்யும் பொழுது எந்த பிரச்சனைகளையும் கொடுக்க மாட்டார். இது மூ மூன்றாம் முறையாக நம்ம சொல்வது, நேர்மைக்கு புறம்பாக செயல்படுபவர்களுக்கு இந்த ராகு பெரிய சிக்கலை கொடுத்து விடுவார். நேர்மையாக செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் தன யோகத்தையும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு செவ்வாயினுடைய அவிட்டத்தில் ராகு கிரகம் அந்த பெயர்ச்சியை முடிக்கக்கூடிய காலகட்டத்தில் செல்லும் பொழுது உங்களுக்கு ஐந்து குடையவராக ஒரு சுபகிரகமாக வரக்கூடிய ஆதிபத்திய கனெக்ஷனை இந்த செவ்வாய் வாங்குவதனால் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. குழந்தைகளோடு சில போராட்டமான நிலை இருக்கலாம். எப்பொழுதுமே இந்த காலகட்டத்தில் டீனேஜை தாண்டிய குழந்தைகளை சமாளிப்பதற்கு எல்லோருக்குமே போராட்டம் அப்படிங்கிற நிலையாக இதை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்சம் நீங்க குழந்தைகளோடு அனுசரித்து செல்வது, நேரடியாக அவங்கள நீங்க கோபப்படாமல் இந்த மாதிரி சில விஷயங்களை ஐந்தாம் வீட்டு பாவக தொடர்பான விஷயங்களுக்கு சற்று பொறுமையாக நீங்க அணுகுவது இந்த கடைசியான நட்சத்திரத்தில் அவிட்டத்தில் செல்லும் பொழுது நீங்க கையாள வேண்டிய நிலையாக இருக்கும். சிலருக்கு பூர்வீகத்தில் சில குழப்பங்கள் போராட்டங்களை சந்திக்கக்கூடிய நிலையாக இருக்கும். சிலருக்கு காதல் தொடர்பான சிக்கல்கள், காதலில் பிரேக்கப் ஏற்படலாம். ஸோ இதுதான் ராகுவினுடைய பிளேஸ்மெண்ட் அண்ட் நட்சத்திர சஞ்சாரத்தினுடைய அடிப்படை திரிகோண இணைவுகள். இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். மனதில் சற்று நிதானம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே நீங்க இந்த ராகு பெயர்ச்சிக்கு ஒரு தீர்மானமான முடிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். புத்தியை பேதலிக்க விடாமல், புத்தியை தடுமாறச் செய்யாமல், ஒரு குறுக்கு வழியை தேடாமல் நேர்மையாக இருப்பது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ இது ராகுவிற்கு எல்லாம் ஓவராகிவிட்டது. இப்பொழுது கேதுவிற்கு வரும் பொழுது தனுசு ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டில், அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்பீஷியஸாக வரக்கூடிய ஒன்பதாம் வீட்டில் வரக்கூடிய கேது கிரகம் பெரிய பிரச்சனைகளை கொடுக்க மாட்டார் அப்படின்னு பொதுவாக சொல்லலாம். அது சூரியனுடைய வீடு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பூர்வீகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை அதிகம் காட்ட வேண்டும். ஆனால் மாணவ மாணவிகளாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு நீண்ட நாள் விருப்பங்கள், பிரயாணங்கள், மேல் படிப்பு, பிஹெச்டி தொடர்பான விஷயங்களுக்கு எல்லாமே ரொம்ப சாதகமான நிலை. நினைத்தது போல உங்களுக்கு அற்புதமாக அதை அந்த ஒரு மேல் படிப்பு தொடர்பான விஷயங்களுக்கு ரொம்ப அற்புதமாக ஜெயிக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த கேது கிரகம் கொடுப்பார்னு சொல்லலாம். நீண்ட நாட்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீட்சை எடுக்க வேண்டும், ஒரு ஒரு விருப்பப்பட்ட ஒரு தெய்வ வழிபாட்டு தலங்களுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கு நீங்க நினைத்தது போல அந்த இடங்களுக்கெல்லாமே சென்று நீங்க ஒரு தரிசனம் செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பாக இது இருக்கும். அதுவும் சூரியனுடைய வீட்டில் உள்ள கேது கிரகம் ரொம்ப நல்ல வலிமையான ஒரு நல்ல நிலையில் இருக்கிறார். உங்களுக்கு அது ஆஸ்பீஷியஸான ஒன்பதாம் வீடாக வருவது ரொம்ப நல்ல நிலை.
கேதுவினுடைய தொடர்பாக உங்களுக்கு வரக்கூடிய திரிகோண வீடுகள் உங்களுடைய ஐந்தாம் வீடு, உங்களுடைய ராசி. சற்று மனதில் அவ்வப்பொழுது ஒரு விரக்தி நிலை வந்து போவதற்குடைய வாய்ப்பாக சில காலகட்டங்களில் இருக்கலாம். உங்களுடைய தசாபுத்திக்கு ஏற்றாற் போல இந்த பலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். தந்தை வழி உறவினர்களோடு கொஞ்சம் நீங்க ஒரு டிஸ்டன்ஸ்ல இருப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். வழிபாடு செய்வது, தொடர்ச்சியாக விநாயகர் வழிபாடு செய்வது, உங்களோட குலதெய்வத்தை இந்த ஒரு பெயர்ச்சி முடியக்கூடிய காலகட்டம் வரை ஒரு ஒரு வருடமும் தொடர்ச்சியாக நீங்க வழிபாடு செய்வது, இந்த பயிற்சி அடைந்தவுடன் ஒரு முறை வழிபாடு செய்யலாம். அதற்கு அடுத்த ஒரு ஆண்டு நீங்க வழிபாடு செய்யலாம், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு இந்த கிரகங்கள் மாறிவிடும். இது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். ஓரளவிற்கு தெய்வத்தின் மேல் நம்பிக்கை வைத்து ஒரு தினமும் பிரேயர் பண்ணக்கூடிய பழக்கம் இருப்பவர்களுக்கு இந்த ஒன்பதில் உள்ள கேது எந்த பிரச்சனைகளையும் பெரிதாக கொடுக்க மாட்டார் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஒன்பதில் உள்ள கேது கிரகம் பெண்களுக்கு மகப்பேறு சம்பந்தமான கன்சீவாக இருக்கக்கூடிய பெண்கள் சற்று அக்கறையாக இருப்பது, நிதானமாக இருப்பது ரொம்ப முக்கியமான நிலை. என்ன இருந்தாலும் ஒரு கிரகம் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயங்களை செய்கிறது அப்படின்னா அது பாசிட்டிவ் மட்டும் செய்து விடாது. ஒன்பது என்று சொல்லக்கூடியது அடிவயிறு தொடர்பான சில விஷயங்களில் சில குழப்பங்களை கொடுக்கலாம். சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சனியுடைய நிலையும் அர்த்தாஷ்டம சனி பெரிதான பிரச்சனைகளை கொடுக்காதுன்னு சொல்லிட்டாலும் ரொம்ப நுணுக்கமாக பார்க்கும் பொழுது ஒரு சில கவனமான பலன் வந்தே தீரும். அந்த அடிப்படையில் தனுசு ராசி நண்பர்கள் அலட்சியம் இல்லாமல் நீங்க பிரெக்னண்டாக இருக்கக்கூடிய விமனாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நீங்க சில விஷயங்களை டாக்டர்ஸ் அட்வைஸ் படி நடந்து கொள்வது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மற்றபடி உங்களுக்கு இது மாணவர்களுக்கும் ரொம்ப நல்ல நிலை. பிரயாணங்கள் செய்வதற்கு, தரிசனங்கள், வழிபாட்டு தலங்களுக்கு செல்லக்கூடிய அந்த ஒரு நிலைக்கும் ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவான பலன்கள். வெளிநாடு சென்று படிப்பதற்குரிய ஒரு மாணவர்களுக்கும் இது அற்புதமான ஒரு நல்ல நிலை. குழந்தைகளோடு சற்று உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய பலனாக இருக்கும். ஸோ இது ஒரு மேலோட்டமான பொது பலனாக நம்ம சொல்வதனால் உங்களுக்கு கண்டிப்பாக சுய ஜாதகம் பார்த்து கொண்டால் மட்டுமே இந்த ஒன்றரை ஆண்டுகள் நீங்க என்னென்ன விஷயங்களை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்க ஜோதிடர் மூலியமாக தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்து கொண்டு எப்படி நீங்க இந்த கேதுவிற்கு, இந்த கேது அமர்ந்த வீட்டிலோ இந்த கேதுவோட கனெக்ஷன் வரக்கூடிய வீடுகளிலோ உங்களுடைய பிறவி ஜாதக கிரகங்கள் இருந்தால் நீங்க இன்னும் கிளியராக என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதை உங்களுக்கு ஜோதிடர்கள் சொல்வார்கள். நீங்க அருகில் உள்ள ஜோதிடர்களிடம் கண்டிப்பாக கேட்டு தெரிந்து கொண்டு சரியான முறையில் அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு அந்த வழிபாடை மட்டும் அந்த ஒரு ஆண்டு முழுவதும் ரெகுலராக பண்ணுவது, இல்லைன்னா வீக்லி ஒன்ஸ் அந்த கோயில்களுக்கு செல்வது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். முக்கியமாக மனதிற்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். இதுவே உங்களுக்கு ரொம்ப போதுமானதாக இருக்கும். ஸோ இதுதான் ராகு கேது பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி வரக்கூடிய நிலையினால் தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள். நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலுக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்க தொடர்ந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து பாருங்க. உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இல்லை உங்களுக்கு தெரிந்தவர்கள், ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.